இந்த உலகத்தில் நம்மை விட அழகில் சிறந்தவர்கள் இருக்கலாம் நம்மை விட கல்வியில் சிறந்தவர்கள் இருக்கலாம் நம்மை விட பொருளாதாரத்தில் சிறந்த இருக்கலாம் ஆனால் ஒருபோதும் நம்மை விட உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடே கிடையாது இதற்கு காரணம் நமக்கு வளர்ந்து இருக்கக்கூடிய கல்வி இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு நம்முடைய தாத்தன் திருவள்ளுவர் நமக்கு கொடுத்த கோட்பாடு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இந்த தத்துவத்தை குறிக்கோளாக குறுகையாக கொண்டு இன்று தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை துவங்கி வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அண்ணன் தளபதி விஜய் அவர்களே தமிழக வெற்றி கழகத்தை இராணுவ தட்டுப்பா வட்டுப்பாட்டுடன் சிறப்பாக வழிபடுத்தி கொண்டிருக்கும் கழக பொதுச்சாளரார் என் ஆனந்த் அவர்களே குமரி மேற்கு மாவட்டத்தின் குமரி மேற்கு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு சபீர் அவர்களே டில்லியூ திருத்திய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பிரியதர்ஷன் அவர்களே இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மீனவர் அணி நிர்வாகிகள் மற்றும் மிடாதம் ஊராட்சி நிர்வாகிகள் மற்றும் மேலே அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் அனைவரையும் நான் வணங்கி என்னுடைய உரையை தூங்குகிறேன் தமிழக வெற்றி கழகம் தளபதி அண்ணன் விஜய் அவர்கள் நமக்கு கிட்டத்தட்ட பதினோரு கொள்கைகளை கொடுத்திருக்கிறார் இந்த பதினோரு கொள்கைகளில் நான் முக்கியமாக இந்த நம்ம பேச வேண்டிய ஒரு கொள்கை ஜனநாயக கொள்கை முதல்ல இந்த பதினோரு கொள்கை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கும் கிடையாது ஏதாவது ஒரே ஒரு கட்சி இந்த பதினோரு கொள்கைகளோடு நாங்கள் செயல்படுறேன்னு ஒரே ஒரு கட்சி நீங்கள் வந்துட்டீங்கன்னா அந்த கட்சியில் நாங்கள் சேர்ந்துடுறோம் ஒரு கட்சிக்கும் கிடையாது அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா ஜனநாயக கொள்கை இந்தியாவிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ஜனநாயகம் என்பது படுகொலை செய்யப்பட்டிருக்கு ஜனநாயகம்னா என்னவே தெரியல அதுல முக்கியமாக ஒன்றியத்தில் வாங்கக்கூடிய பாஜக அரசு தான் தமிழக வெற்றி கழகம் பாஜக விமர்சனம் பண்ணவே இல்லை அப்படின்னு நாங்கள் பாஜகவை தோல்வித்து காட்டுவதற்கு வந்தவர்கள் பாஜகவை பார்த்து பயப்படுவதற்கும் ஆர் எஸ் எஸ் ஐ பார்த்தோ பயப்படுவர்கள் இல்லை நாங்கள் கொள்கை திறகம் வந்து நிற்கக்கூடிய கூட்டம் ஏத்கி அண்ணன் சாட்டை துறைமுறை சொல்றாரு கொழுதான் நான் என்ன தெரியல அப்படின்னு படிக்க தெரியுமா தெரியல கொள்கையெல்லாம் பக்கம் பக்கமா போட்டுருக்கேன் படிப்பறவே கிடையாது ஆரம்பிக்கல இருந்தா எப்படி தெரியும் தமிழக இந்தியா ஒன்றிய அரசு பாஜக அரசு பாருங்க இந்தியா இஸ் ஏ கன்ட்ரி அப்படின்னு நம்ம ஸ்கூல்ல எல்லாம் படிச்சிருப்போம் இந்தியா இஸ் டெமோக்ராசி கண்ட்ரீம் படிச்சிருப்போம் படிச்சிருக்கீங்க இல்லையா எல்லாம் இருக்கீங்க மாறா விட்டுருக்கீங்க ஆனா இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் அந்த ஜனநாயகம் இருக்குதானா கிடையவே கிடையாது இந்தியா ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னா இந்தியா ஒரு நாடு இந்தியாவில் ஒரே மொழி ஒரே கொள்கை ஒரே மதம் ஒரே ஜிஎஸ்டி என்ற கோட்பாடை எடுத்துக்கொள்வதற்காக முயற்சி பண்ற திணிக்கிறாங்க ஆனா அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா இந்தியா என்பது நாடு இல்லை இந்தியா இஸ் நாட் அ தண்டி பிள்ளைகள் நிறைய இருக்கீங்க யாராவது இந்தியா ஒரு நாடு என்று சொன்னா உறக்க சொல்லுங்க அரசியலப்பு சட்டம் மிக தெளிவாக சொல்கிறது ஒன்றியங்களின் கூட்டமைப்பே இந்தியா இந்தியா என்பது ஒரு துணை கண்டம் ஆசிய கண்டம் எப்படி இருக்குதோ ஒரு ஐரோப்பா கண்டம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இந்தியா என்பது ஒரு துணை கண்டம் இந்தியா ஒரு நாடு என்று யாராவது சொன்னா உறக்க சொல்லுங்கள் இந்தியா ஒரு நாடே இல்லை ஒரு நாடு என்றா ஒரே மாதிரியான மொழி இருக்கும் ஒரே மாதிரியான பொழுதை இருக்கும் ஒரே மாதிரியான மதங்கள் கூட இருக்கும் இது அரபு கண்ட்ரி போனியனங்களா அதனால பாத்தீங்கன்னா இஸ்லாம் இருக்கும் அரபு மொழி பேசுவாங்க அமெரிக்கா போனீங்க அமெரிக்கன் இங்கிலீஷ் பேசுவாங்க கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க பாகிஸ்தான் போனீங்க என்ன ஆகாது ஒரே மாதிரியான மனம் இருக்கும் இந்தியா அப்படி கிடையாது தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு என்ற ஒரு கலாச்சாரம் இருக்கு தமிழ்நாட்டுக்கு நமக்கு ஒரு மொழி இருக்கு தமிழ்நாட்டுக்கு என்ற உணவு பழக்கம் இருக்கு அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கேரளாவுக்கு ஒரு பழக்க உலகம் இருக்கு கர்நாடகாவிற்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்கு ஆனால் இந்த ஒன்றிய அரசு என்ன பண்ணதுன்னா ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஒரே மொழி ஒரே ஜிஎஸ்டி ஒரே மதம் அப்படின்ற ஒரு இதை சொல்றாருங்க அம்பேத்கர் சொல்றாரு ஒருவேளை நம்ம சொல்ல நம்ம எல்லா எல்லாருக்கான உரிமையும் நம்ம கொடுக்குறோம் அம்பேத்கர் சொல்றாரு ஒருவேளை இந்தியா ஒரு இனத்துக்கு சொன்ன பண்ணி சொன்னார் அது தமிழ்நாட்டுக்கே சாரும் நான் சொல்லி அம்பேத்கர் சொல்றாரு ஆனால் எங்களுக்கு அறிவு இருக்கு வடக்கில் இருக்க மாதிரி நாங்களும் முட்டாளாம் கிடையாது கேரளாவுக்குள்ள கேரளாவுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கு அவங்களுக்கு மலையாளம் மொழி இருக்கு கர்நாடகாவிற்கு ஒரு மொழி இருக்கு அதனால் இந்தியாவில் தமிழ் மொழியை இந்தியா கொண்டு வந்து நாங்கள் சொல்லவே மாட்டோம் இந்தியாவில் இருபத்தாறு மொழிகள் இருக்கு அபிஷியல் என்ன அது அப்படியே இருக்கு அதனால பாஜக அரசு என்ன ஒரே மொழி இப்போ நான் ஒரே கேள்விக்குறேன் ஒரே மொழி ஒரே மதம் என்று சொல்லக்கூடிய பாஜக ஆர்எஸ்எஸ் பார்த்து நான் கேட்குறேன் ஒரே ஜாதி சொல்லுவேன் ஒரே ஜாதி இந்தியா முழுக்க ஒரே ஜாதி நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் எந்த ஜாதியா இருந்தாலும் சரி சொல்லுவீங்களா அது சொல்ல மாட்டீங்க ஏன் பிறப்பக்கும் எல்லா உயர்த்தும் என்ற கொள்கையை ஒருவர் கூட தயாரா இல்லை தமிழக கழகத்தை தவிர ஒரு கட்சி கூட ஏற்படுத்துறதுக்கு தயாரா இல்ல எந்த கட்சியா இருக்குது நீங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அனைவரும் ஒரே ஒரு இந்தியர்கள் இல்ல தமிழர்கள் அனைவரும் ஒரே ஜாதி எந்த ஜாதியோட சொல்லுங்க நீங்க சொல்ற ஜாதி நாங்க ஏற்றுக்கொள்ளணும் முடியுமா முடியவே முடியாது அப்படி எல்லாம் எப்படி பாஜக ஒரு மதத்தை வித்து ஆட்சி செய்கிறதோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் திமுக சாதியை வித்து ஆட்சி செய்கிறார் இப்ப அவங்க மத பொள்ளியை எடுத்துக்காங்க ஆஹ் ஆனால் விஜய் அவர்கள் கிறிஸ்தவரா கிறிஸ்தவ வாக்குகளை குறிப்பதற்காக வந்திருக்காங்க இது சொல்றத யார் தெரியுமா இன்னைக்கு சபா அவை தலைவராக இருக்கக்கூடிய ராதாபுரத்தை சேர்ந்த அப்பா அவர் சொல்றாரு பிஜேபி அதுதான் செய்து மதத்தை மத கலவரம் பண்ணுறது அதே அவரை தான் தமிழ்நாட்டில் திமுக சொல்லுது கிறிஸ்தவர்கள் எல்லாம் கிறிஸ்தவருடைய வார்த்தை பிரிப்பதற்கு விஜய் வந்திருக்காராம் இந்த அரசை இந்த திமுகவை அடியோடு ஒழித்து கட்டுவதற்கு நாங்கள் வந்தவர்கள் கிறிஸ்தவருடைய வாக்கை பிரிப்பதற்கு வாங்க அதெல்லாம் புரிஞ்சுவாங்க இந்த பிஜேபி ஒரு அமைச்சர் சொல்றாரு எல்லா திட்டங்களும் கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டை எடுத்துக்கிறீங்க எல்லா திட்டங்களும் கொண்டு வந்தாலும் தமிழர்கள் நீங்கள் எடுத்துக்கிறீங்க காரணம் ஒன்றும் இல்லை வேணும் ரெண்டாயிரம் ஆண்டு வரலாறு கொண்டவங்க எங்களுக்கு பெரிய வரலாறு இருக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கதிரியை விதித்தவங்க கழுது மன்தான் காலத்தை தமிழ் குடி இந்த பெருமை எங்கள் தான் உண்டு கீழடி வைகை நாகரம் கண்டுபிடிச்சிருக்காங்க மதுரை பக்கம் போனீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் போய் பாருங்க ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான நாகரிகம் வைகை நாகரிகம் தமிழருடைய நாகரிகம் சிந்து சமூடிய நாகரிகம் தான் மிக பழமையான நாகரிகமா சொல்றாங்க ஆனால் கிடையாது அதையெல்லாம் முறியடிச்சு மிக பழமையான நாகரீகம் வைகை நாகரிகம் என்று தொல்பொருள் ஆராய்ச்சியாளராக உறுதி செய்யப்பட்டது ஆனா மோடி அரசு இந்த பாஜக அரசு என்ன படிச்சு தெரியுமா அதை அமர்நாத்ன்னு சொல்லக்கூடிய ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் நூற்றி எட்டு குண்டுகளை தோன்றினார் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தோண்டி வைகை நாகரிகம் தமிழர் நாரிகரம் அங்கே சாதி மத அடையாளங்கள் இருந்ததுக்கான எந்த தடையுமே இல்லை அப்படின்ற அந்த ஒருத்தர் உறுதிப்படுத்துறாரு உடனடியாக அவர் அப்படியே என்ன பண்றாங்கன்னா அகமாபாரத்துக்கு அவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்றாரு அங்கே தோட்ட பார்த்து இந்த ஒருத்தராக இங்கே இருக்கக்கூடிய கீழடிக்கு கொண்டு வராங்க கீழடி அகல்வார்த்தியிலிருந்து எடுக்கப்பட்ட பல்வேறு தடயங்கள் அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறான் ஆனால் இவரு மோடி ஐயா மோடி அவர்கள் வந்து தமிழ்ல தமிழில் பேசுவார் வணக்கம் பேசுவார் நாங்கள் தமிழை வளர்க்குவோம் எல்லாம் ஏமாச்ச புழியா வேலையை தமிழர்களை முட்டால் வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் இனி அது நடக்காது எங்க தாத்தா அப்பங்காலத்தோட முடிஞ்சு எங்களை பிஜேபியும் திமுகவும் எங்களை ஏமாற்ற முடியாது எங்களுடைய அடுத்த தலைமுறை வாக்காளர்கள் எல்லாம் படித்தவர்கள் அறிவானவர்கள் அவர்களுக்கு தெரியும் யாருக்கு வாங்கறிய வேண்டும் என்று பிஜேபி அடுத்த ஒரு முக்கியமான ஒரு இதை ஆயுதத்தை கையில் எடுத்துக்காங்க தமிழர்களை அடக்கவே முடியல எல்லாம் பண்ணி பார்த்துட்டாங்க எந்த பொண்ணாலும் முத்துக்காட்ட போடுறாங்க கடைசியாக அவர்கள் இருக்க கொள்கை என்ன தெரியுமா புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு நான் எடுத்திருக்கேன் பேரு தான் புதிய கல்விக் கொள்கை என்னடா அது புதுசுன்னு பார்த்தா அது பழைய கல்விக் கொள்கை அதுல முக்கியமான சில அம்சங்கள் சொல்லி முடிக்கிற ஒரு அம்சம் பாத்தீங்கன்னா குலக்கல்வி கல்வி திட்டம்னு ஒண்ணு கிட்டத்தட்ட காமராஜர் ஐயா காலத்துக்கு முன்பு வர இருந்து அதை நீக்கியவர் ஐயா காமராஜர் குலக்கல்வி கல்வி திட்டத்தை அப்படின்னா விவசாயம் பண்றவன் மையம் விவசாயம் பண்ணுவான் ஆடு மாடிக்கிறவன் மையம் ஆடு மாடு மைப்பான் வண்ணா இருப்பான் இந்த ஒரு வழக்கம் தான் இருந்துச்சு ஆனா ஒரு கூட்டம் மட்டும் அவன் ஆசிரியராகவே இருப்பான் நீதிபதியாவே இருப்பான் உயர் பதவிகள் எல்லாம் அந்த கூட்டம் இருக்கும் அப்ப அந்த குலக்கல்வி திட்டம் வந்து இல்லை நீ சாதாரண வீட்டு பிள்ளைகள் எல்லாம் ஐஏஎஸ் ஆகவும் ஐபிஎஸாகவும் தாசில்தானா வந்துட்டான் இதை பொருத்த முடியாதனால இந்த பாஜக அரசு ஆரிய கைகூலிக்கு வேலை பார்க்கக்கூடிய இந்த அரசு என்ன பண்ணதுன்னா புதிய கல்விக் கொள்கையை நடத்தினாங்க அதையும் நாங்கள் எதிர்க்கிறோம் அது பார்த்தீங்கன்னா மூன்றாவது மொழியாக ஹிந்தி மொழியை படியுங்கள் அப்படின்னு தான் அங்கேயே அதுதான் நம்ம நமக்கிட்ட சரச மருந்து வருவாங்க மூன்றாவது மொழியை ஹிந்தி மொழியை படியுங்கள் இப்போ அடுத்த கேள்வி நம்ம கேட்கறோம் ஏன் ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறோம் ஏன்னா இது படிக்கணும் ஹிந்தி படித்தா யாருக்கு நல்லதாக ஒரு கேள்வி கேட்கறோம் வட மாநிலத்தில் இருப்பவர்கள் அவளுக்கு ஒரே ஒரு மொழி தான் தெரியும் ஹிந்தி மட்டும்தான் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா குஜராத் மகாராஷ்டிரா ராஜஸ்தான் ஒடிசா போன்ற மாநிலத்தில் இருப்பவர்களுக்கு அவருடைய தாய்மொழியா தெரியாது நாங்கள் இறங்குகிறாலும் உங்களுடைய தாய்மொழிங்கிறத ஹிந்தின்னு சொல்லுவோம் காரணம் என்னன்னா இந்த ஹிந்தி மொழி பல தாய்மொழிகளை அரித்து விட்டது அப்போ இதே தான் இங்க கொண்டு வரணும் ஒரு மனிதன் ஒரு இனம் எப்படி ஒன்றிணையும்னா ஒரு மதத்தால் இங்க நம்மளால் இணைய முடியாது ஒரு மதத்தால் நம்ம இணைய முடியாது ஒரு கட்சியால் இணைய முடியாது தமிழர் ஒற்றிகளும் சொன்னேன்னா திமுகவில் ஒரு கொள்கை எடுத்துட்டு வருவாங்க நாம் தமிழர்னு ஒரு கொள்கை எடுத்துட்டு வருவாங்க இப்படி ஒவ்வொரு கொள்கையை எடுத்துட்டு வருவாங்க அப்போ ஒரு மனிதன் எதுல இணைவானா மொழியா மட்டுமே ஒரு மனிதன் இணைவான் அப்போ அது ஒன்னே ஒன்றுதான் ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மொழியை அழிக்கணும் அதுக்கான வேலையைத்தான் இவர்கள் மூன்றாவது மொழியாக ஹிந்தியை படியுங்கள் என்று சொல்கிறாங்க நாங்கள் என்ன சொல்கிறோம் நான் ஹிந்தி படிக்க ரெண்டாவது இருக்கட்டே வட மாநிலத்தில் நிற்பவர்களுக்கு ஆங்கிலத்தை நிறுத்துவாங்க அவங்களுக்கு ஆங்கிலம் வராது அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஆங்கிலம் தெரியாது ஆங்கிலத்தை இங்கிலீஷ்ன்றது இங்கிலீஷ் தெரியாது அப்போ அவர்கள் செய்யக்கூடிய வேலை எல்லோரும் ஹிந்தி படிக்க வைக்க வேண்டும் ஹிந்தி ஹிந்தி பேசக்கூடிய வட மாநிலத்திற்கு சகோதரர்கள் எல்லாம் மிகப்பெரிய பொறுப்புக்கு வர வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக ஒரு தமிழ் மொழியை நம்முடைய இனத்தை அழிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் ஒரு ஹிந்தி மொழியை தூக்கிட்டு வராங்க நீ தலகியில நின்று தன்மை குடித்தாலும் சரி இங்கே ஹிந்தியும் கொண்டு வர முடியாது பிஜேபியும் கால்நடை முடியாது என்பதை தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் இதார்த்து சொல்றேன் இன்னொரு முக்கியமாக பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி ஒரு வார்த்தை பேசணும் இல்லையா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு மாசில் நேச மொழியா தலைமையில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது கேரளாவுக்கு இங்கே இருந்த குமரி மாவட்டத்தை நாங்கள் கேரளாவுக்கு கொடுக்க மாட்டோம் இங்கிருந்து ஒருபடி மண்ணை கூட நாங்கள் கேரளாவுக்கு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி பல உயிர்களை பதிவாங்கி இப்படி ஒரு குமரி மாவட்டத்தை அழகாக நம்ம பெற்றிருக்கோம் இருக்கோம் ஆனால் நீங்கள் இந்த குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இயற்கை வளையங்களை எல்லாம் அழைத்து கேரளாவுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அவன நினை இங்கே இருக்கு இது எல்லா இளைஞர்களுக்கும் இங்கே இருக்க மக்களுக்கும் ஒரு துயரமாக ஒரு செய்தி ஆனா நமக்கு வேடிக்கை பார்க்கக்கூடிய சூழல் இருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தாகமைச்சர் முதலமைச்சராக என்ன பாருங்க இங்க இருந்து ஒருபடி மண்ணை கூட குழு கேரளாவுக்கு தரமாட்டோம் புரிஞ்சு எடுத்துட்டு போனாரு இங்க இருக்கக்கூடிய கடல்ல வந்து என்ன இருக்கிறாங்க நான் நான் சொல்றேன் இதே சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தகுந்தி தகஞ்சு நீங்க இருந்து மண்ணெண்ணுக்கு நாங்க உறுதியாக தான் சொல்லுவோம் கடைசியாக இங்க மாணவ மாணவியை நிறைய பேர் இருக்கு பனிரெண்டாவது முடிச்சு அடுத்து கல்லூரிக்கு போறீங்க என்னுடைய தனி தனி இதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தன்னிம்பைக்கு ஒரு பேச்சாளர் ஒரே ஒரு விஷயத்தையும் இங்க இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு சொல்றேன் ஒரு ஆங்கிலத்தில் ஒரு அழகான பல பல மொழி உண்டு ஃபோக்கஸ் ஆன் ஓன் கோல் வித் கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரே ஒரு இலக்கை நீங்கள் நியமிக்க வேண்டும் அந்த இலக்கை தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள் முன்னோக்கி செல்லுங்கள் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி வடிவிகள் வெற்றி ஆதார என்று எனக்கு ஒரு அழகான வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து முடிக்கிறேன் நன்றி வணக்கம்